வணக்கம். karur விஷயம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கி தலைவர் வந்து அவங்க குடும்பங்களை சந்திக்க போகிறாரு. அந்த இறந்து போன 41 ஆத்மாக்களுடைய உறவினர்கள் அவங்க குடும்பங்களை வந்து நீ சந்திக்க போகிறாரு, சந்தித்து ஆறுதல் சொல்ல போகிறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து நேற்றுலேருந்து நடந்துட்டு இருக்கு. நேற்று சாயந்தரமே பஸ் வந்து அவங்களை கூட்டிகிட்டு போயிருச்சு. கூட்டிகிட்டு போய் ஒரு தனியார் சொகுசு விடுதியில் தங்க வச்சுட்டாங்க. இன்றைக்கி காலையில் 10 to 11 மணி வரை மேலே அது மேலே சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு நியூஸு. அது வந்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாகவே அந்த நியூஸ் தெரியும், கிட்டத்தட்ட எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த நியூஸுக்கு முன்னாடி இப்போ ஒரு 2 இஷ்யூ நடந்துகிட்ருக்கு. அது வந்து இது வந்து எப்படி இதை உருவாக்குறாங்களா இல்லை தானாக உருவாகுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியல. இப்போ முதல் இஷ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கரூருக்கு முன்னாடி நாமக்கல் போனார் பார்த்தீங்களா, அந்த நாமக்கல் மாவட்டத்தில் வந்து ஒரு ஆள் வந்து கால் கம்பியில் வந்து கிழிச்சிட்டேன், அந்த கூட்டத்துக்கு நெரிசல்ல, அதனால் வந்து நான் தலைவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலினுடைய வாசப்படியில் நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவங்கள வந்து உள்ளே விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, செக்யூரிட்டியும் உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அங்கே இருக்கிற நிர்வாகிகள் யாருமே விஜய் சார் வர வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பங்களும் நானும் தனியாக சந்திக்க போகிறோம், அவங்களுக்கு வந்து நான் தான் ஆறுதல் சொல்ல போகிறேன், இல்லை அவங்க எனக்கு ஆறுதல் சொல்ல போகிறாங்க. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிர்வாகிகளோ மற்ற யாரோ அங்கே வர வேண்டாம், எல்லாத்தையும் நான் ஒண்டியாக பேஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. இப்போ இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இவரை வந்து உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் தலைவரை பார்த்துட்டு எப்படியோ ஒன்று பேசிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அந்த கேட் வாசப்படி முன்னாடி. நம்ம வழக்கம் போல் பத்திரிகையாளர் வந்து அது ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்து பரபரப்பாக விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பவானி தாலுகா இருந்து கந்தசாமி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து போய் அங்கே நின்றுருக்காரு. அவர் என்ன காரணத்துக்காக நிற்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னோட மகன் மோகன் அப்படிங்கிறவர் வந்து karur கூட்டத்தில் போய் இறந்து போயிட்டாரு. அப்போ வந்து இறந்து போனவர் வந்து பணம் வாங்குறதுக்காக, பணம் வாங்குறதுக்கு முன்னாடி என்னுடைய கண்ணு தெரியாத 13 வருஷமாக கண்ணு தெரியாத என்னோட மனைவி வந்து என்னையோட ஒற்றுமையாக தான் இருந்தோம். பணம் வாங்கினதுக்கப்புறம் அப்படியே நடவடிக்கை வேற மாதிரி மாறிடுச்சு. இப்போ என்னன்னா, என்னை அங்கேயே விட்டுட்டாங்க. நான் கேட்டதுக்கு இல்லை, அந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சு, அந்த ப்ரோக்ராமுக்கு யாருமே போகலை அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டு என்னோட குடும்பத்தை சேர்ந்தவங்களே, அதாவது என்னுடைய மனைவியோட உறவினர்களே என் மனைவியை தனியாக கூப்பிட்டுக்கிட்டு பணத்துக்காக இங்கே வந்து வந்திருக்காங்க. அந்த பணம் வாங்கினதுக்கப்புறம் என்னை யாருமே மதிக்கலை, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஒரு அப்புறப்படுத்தப்பட்ட ஒரு ஆளாக மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கந்தசாமி அப்படிங்கிற ஒரு புலம்புறாரு. இதுக்கு இன்னொரு விஷயமா முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அங்கேயே விட்டுட்டும் வந்துட்டாங்க. விட்டுட்டு வந்தோடனே இவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேயே இருக்காம உடனே என்ன பண்ணாருன்னா, ஒரு பஸ்ஸை பிடிச்சி அந்த குறிப்பிட்ட ஹோட்டலுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டாரு. நின்றுட்டு இப்போ என்ன பண்ணுறாருன்னா, உள்ளே விட மாட்டேன்றாங்க. உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஏன் விட மாட்டேங்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற செக்யூரிட்டி வந்து குறிப்பிட்ட ஆள்கள் மட்டும்தான் அலோவ் பண்ணணுங்கிறது அவங்களுடைய ஒரு கட்டமைப்பு. அவங்க அதை தான் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்ட்ரா ஆளுங்க யாரும் உள்ள விட மாட்டாங்க. அப்படி விட்டா இங்கே இருக்கிற நிர்வாகிகள், சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க எல்லாம்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் உள்ளே போயிடுவாங்க. போனால் அது ஒரு பெரிய ஒரு கிரௌடாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல. அதனால எக்ஸ்ட்ரா ஒரு ஆளை கூட அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறது தான். இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து வெளியாட்கள் வந்து யாரும் உள்ளே வரக்கூடாது. வரக்கூடாதுன்னா எப்படின்னா, அதாவது பாதிக்கப்பட்ட குடும்பங்களை ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்துருவாங்க. அதாவது ஒரு குடும்பத்தில் இத்தனை பேர் முக்கியமான பொறுப்பில் இருக்கிறீங்களா, இத்தனை பேர் இப்படி இருக்கிறீங்களா, இப்படி இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்துருவாங்க. அந்த குடும்பங்களை மாத்திரம்தான் அவங்க வந்து கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ இவர் கூட்டிகிட்டு போகாததுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம், முக்கியமான காரணம் இருக்கும். அது அம்மாவுக்கு தான் தெரியும், இல்லை அவங்க சொந்தக்காரங்களுக்கு தெரியும், வேற யாராச்சும் தெரியும். ஆனால் ஏன் விட்டுட்டு வந்தாங்க, இத்தனை பேரை கூட்டிகிட்டு போகும்போது இவரை ஏன் விட்டுட்டு வந்தாங்க அப்படிங்கிறது சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. பட் இருந்தாலும் அவர் ஏதோ ஒரு பர்சனல், அது அவங்க பர்சனலாக இருந்துட்டு போகட்டும், அது வேணாம்னு சொல்லிட்டு சொல்லலை. இப்போ இதை வந்து ஒரு பெரிய ஒரு கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க செய்தி சேனல்கள். செய்தி சேனல்கள்னு சொல்லிட்டு நம்ம எப்படி சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப திரும்ப அதையே போட்டு போட்டு காமிக்கிறாங்க. அதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தவெக தலைவரினுடைய கூட்டத்தில் ஒரு கண்ணு தெரியாத ஒரு அம்மாவுடைய கணவரை விட்டுட்டு வந்துட்டாங்க, அலட்சியத்தினால விட்டுட்டு வந்துட்டாங்க, வேணுமுன்னே விட்டுட்டு வந்துட்டாங்க, வேண்டாம்னு விட்டு வந்துட்டாங்க, அவர் வந்து தலைவரை பார்க்கக்கூடாதுன்னு விட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களா உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன உருட்ட முடியுமோ எல்லாத்தையும் உருட்டுறாங்க. தளபதிக்கு ஆப்போசிட்டா உங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? அதனால அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குறதுக்கு தான் இப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தளபதிக்கு ஆப்போசிட்டா அவரு இத்தனை நாள் 30 நாள் கிட்டத்தட்ட இன்னையோட 30 நாள் வச்சுக்கோங்களேன், 30 நாள் கழிச்சு ஒரு தலைவர் வந்து ஒரு மக்களை சந்திக்கிறாரு அப்படின்னா அவர் இத்தனை நாள் எவ்வளோ டிப்ரெஷன் இருந்திருப்பாரு அப்படிங்கிறது கூட யூகிக்க முடியாத சில அல்லு சில்லுங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக தலைவர் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அனுமதி கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல, அதனால நானே வந்து என்னோட மக்களை கூட்டிட்டு வந்து நான் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி அவர் பண்றாருன்னா உண்மையிலே இதை பாராட்ட வேண்டிய விஷயம்தான். அந்த மக்களுக்கு ஒரு 5 காசு கூட கொடுத்து உதவ முடியாத சில பேர் தான். அதாவது கொடுத்து உதவணுங்கெல்லாம் கம்முன்னு இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு கூட இப்போ கம்முன்னு தான் இருக்கு. அவங்க பின்னாடி வேலைத்தனம் பண்ணிட்டு இருந்தாலும் கூட அவங்க சம்மந்தப்பட்ட எல்லாருமே கம்முன்னு தான் இருக்காங்க. அவங்களும் யாரும் வந்து பேசுறது கிடையாது. ஏன்னா அவங்க அரசாங்கம் வந்து குடும்பத்துக்கு அதாவது இறந்து போன ஒரு உயிருக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க, 41 உயிருக்கு கொடுத்துருக்காங்க. அது போல் அடிபட்டவங்களுக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் எதுவும் சொல்லலை. அதே போல் காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க, பிஜேபி கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. மற்றபடி எல்லாருமே ஓரளவுக்கு அந்த குடும்பங்களுக்கு ஆதரிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் கம்முன்னு தான் இருக்காங்க. ஆனால் இந்த அல்லு சில்லுங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பத்துக்கு 5 காசு பிரயோஜனமே இருக்காது அவங்களால. அவங்க நேரடியாக போய் என்ன பண்ணுவாங்க, ஏமா இதெல்லாம் செஞ்சது விஜய் தானே, விஜயினுடைய ஆட்கள் தானே, விஜய் தானே இதெல்லாம் பண்ண சொன்னாரு, எப்படிம்மா அந்த ஆள் இப்படி இருக்கிறான், அவன் எப்படி உங்களுக்கு மனசாட்சி இல்லாமல் இப்படி நடந்துக்கிறான், விட்டுட்டு ஓடி போயிட்டான் பார்த்தீங்களா உங்களை. அவன் அரசியலுக்கு நாளைக்கு வந்து ஜெயிச்சா கூட இதே மாதிரி தான் உங்களை விட்டுட்டு அவன் ஓடி போயிடுவான். அப்போ என்ன பண்ணுவீங்க? உங்களால் இதில் சமாளிக்க முடியுமா? அவனுக்கு ஓட்டு போட்டு அவனை ஏன் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே போய் அந்த மக்களோட மண்டையை கழுவி அவங்களுக்குள்ள அந்த அந்த இந்த ஒரு மோசமான ஒரு அட்ராக்ஷன் உருவாக்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு செயலை செஞ்சு இவங்களால அந்த அந்த பத்திரிக்கை இவங்க வியூஸ் வாங்குறதுக்காகவும் இவங்க வந்து ஒரு பெரிய ஆள் தன்னான்னு காமிச்சுக்கிறதுக்காகவும் இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மக்கள்கிட்ட போய் அந்த மாதிரி பேசுறாங்க. பேசி அந்த மக்களை வந்து மடைமாற்றம் பண்றாங்க. ஓ, ஒருவேளை இவன் சொல்றது உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களும் அதை நம்பி இருந்தாங்கன்னா இன்னைக்கு விஜய் சாரை வந்து அவங்க வந்து எல்லாருமே ஒரு விரோதியை தான் பார்த்துருப்பாங்க. பார்க்கறதுக்கோசரம் இவ்வளவு தூரம் போக மாட்டாங்க. அதாவது தன்னோட குடும்பத்துல ஒருத்தனை இழந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்துல அடுத்தவனை யாரு இழக்க வச்சாங்களோ அவனை பழி வாங்கலான்னு தான் ஐடியா பண்ணுவாங்களே தவிர அவங்கள வந்து போய் போய் இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு கரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஆகும் சென்னை போகிறது. பைபாஸில் போனால் ஒரு 6 6.5 மணி நேரம் போயிடலாம். அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி ஒரு நாள் பூரா தங்க வச்சு 30 நாள் வெயிட் பண்ணி அவரை பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது இந்த மக்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் பழி வாங்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அந்த 41 குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே உடனடியாக களத்தில் இறங்கி நேராக போய் விஜய் வீட்டு முன்னாடியே நின்று என் பிள்ளைங்களுக்கு என் குழந்தைங்களுக்கு சாவுக்கு நீ தாண்டா காரணம்னு சொல்லிட்டு அந்த வாசப்படியில் நின்று போராடி இருப்பாங்க. உண்மையிலே அந்த மக்களுக்கு ஒன்றும் தெரியாத மக்களாக இருந்திருந்தா இப்போ வந்து அந்த மக்களே திருப்பி இவங்க ரொட்டேட் பண்ணுற மாதிரி கேட்குறாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ விஜய் அதெல்லாம் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இவங்க வந்து ஒரு வளர்ற ஒரு கட்சியை பார்த்து பொறாமப்படுறதுங்கிறது அது வந்து ஆரம்பத்திலிருந்து இது நடந்துட்டு இருக்கிற விஷயம்தான். அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. இந்த 2 பேரும் நாமக்கல்லை சேர்ந்த ஒருத்தரும் ஈரோடு மாவட்டம் பவானி தாலுகாவை சேர்ந்த ஒருத்தரும் இவங்களை வந்து வச்சு விஜய் சாரனோட இமேஜை உடைக்கிறதுக்காக இவங்க என்னென்ன தில்லாலங்கடி பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன அந்த அம்மா பணத்தை உள்ள போயிருக்காங்க, பணத்தை வாங்கிட்டு வெளியே தான் வர போறாங்க, மற்றபடி வீட்டுக்கு தான் வர போறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவர் கரெக்டாக இருந்திருந்தாருன்னா இவர் கண்டிப்பாக கூட்டிகிட்டு தான் போயிருப்பாங்க. இவர் ஏதோ தில்லாலங்கடி பண்ணங்காட்டி தான் அவங்களை இவர் விட்டுட்டு போயிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் அவங்களோட பர்சனலுக்குள்ள நம்ம போக வேணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது நம்ம வேலையும் கிடையாது. நம்ம வேலையெல்லாம் என்னென்னா TVKக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும்தான், அந்த கட்சிக்குடைய சப்போர்ட் பண்ணுற வேலையை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். மற்றபடி எந்த ஒரு அவங்க பர்சனல் இவங்க பர்சனலுக்குள்ளே போகிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு பெரிய ஆள் கிடையாது.
அதை விட இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்களே இந்த மாதிரி பேட்டியெல்லாம் எடுத்து போடுவாங்க. இன்னும் அந்த பணம் வாங்கி முடித்து ஆறுதல் பண்ணி அவங்க வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து அவங்க பேட்டி கொடுத்து அவங்க என்னென்ன ஒரு எந்தெந்த வகையில் உங்களுக்கு வந்து இந்த ஸ்க்ரூவை டைட் பண்ண முடியுமோ அந்தந்த வகையில் டைட் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்துலையுமே இந்த கட்டமைப்பு வந்து எங்கேயுமே ஸ்ட்ராங்காக இருந்துடக்கூடாது. எல்லா இடத்துலையும் போல்ட்டை கழட்டிடுவாங்க. கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் நம்ம பயணம் பண்ண வேண்டியது இருக்குது. இன்னும் நிறைய சமாச்சாரங்கள் தொடர்ந்து வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது இதோடு முடிகிறது கிடையாது. இது வந்து 2026 எலெக்ஷன் முடிகிற வரலுக்கும் இந்த விஷயம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து நாம் பேசுவோம். ஆழமான அரசியல் என்றும் நம்மோடு, நான் என்றும் உங்களோடு. Thank you.